இன்றைக்கி வீடியோவில் முள்ளங்கி அறுவடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதோட முப்பத்தஞ்சு நாள் ஆகுது. பாருங்கள், முள்ளங்கி எல்லாம் தெரியுது. வாங்க இப்போ அறுவடை பண்ணிடலாம். இந்த மாதிரி முள்ளங்கியை பொறுமையாக பிடுங்குங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். இது பயோ கார்வ் சீட்ஸில் வாங்கினது. வாங்க இதே மாதிரி எல்லா முள்ளங்கி பிடுங்கிடலாம். முள்ளங்கி கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இன்றைக்கி நாலு முள்ளங்கி கிடச்சிருக்கு. வாங்க கழுவி எடுத்துடலாம். முள்ளங்கி கழுவியாச்சு. வாங்க இலை பிச்சு எடுத்துடலாம். முள்ளங்கி இலை கூட பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். முள்ளங்கி இலை பிச்சாச்சு. இப்போ இரண்டாம் அறுவடை செஞ்சிடலாம் வாங்க. இது சிகப்பு பாதி வெள்ளை பாதி கலர் இருக்கிற முள்ளங்கி இது. வாங்க எல்லா முள்ளங்கி பிடுங்கி எடுத்துடலாம். இது ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா கிட்னியில் இருக்கிற கல்லெல்லாம் கரைஞ்சிரும். இது ஆர்கானிக் முள்ளங்கி, நீங்களே விளைவிச்சு சாப்பிடுங்க. கடையில் காசு கொடுத்து வாங்காதீங்க. இன்றைக்கி ஆறு முள்ளங்கி கிடச்சிருக்கு. வாங்க முள்ளங்கியை கழுவிடலாம். இரண்டாவது அறுவடையில் நல்ல பெரிய முள்ளங்கி கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல அறுவடைன்னு சொல்லலாம். முள்ளங்கியை வீட்டு தோட்டத்துலேயே ரொம்ப ஈஸியாக வளர்த்த முடியும். இது க்ரோ பேக்கில் கூட நல்லா வளரும். இதே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே விளைவிச்சு சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு தனி சந்தோஷம்தான். பாதி சிகப்பு பாதி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது வெரைட்டி அந்த மாதிரி தான். வாங்க இதில் இலையை பிச்சிடலாம். கொஞ்சம் இலையை விட்டு தான் பிக்கணும், இல்லைன்னா ஸ்டோர் பண்ண முடியாது, வற்றி போயிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இலையை விட்டுறணும். Thanks for வாட்சிங்.